Good morning student.
Good morning sir.
Okay, இன்றைக்கி என்ன படிக்க போகிறோங்கிற ஹெட்லைனை படிங்க.
சே இழுத்து சேர்த்து, ஏழு இத்து எழுத்து, ஆயிவ் ஆவ்.
சேர்த்து எழுது, இதுதான் நமக்கு இன்றைக்கி படிக்க போகிற ஹெட்லைனு. சேர்த்து எழுது பிரித்து எழுது இல்லாமல் போட்டித் தேர்வுகள் கொஷினே கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்கா இடம் பிடிச்சிருக்கிறது தான் அந்த சேர்த்து எழுது பிரித்து எழுது. இதில் கொஞ்சம் ரொம்ப ஈஸியாலாம் இப்போ வர டிஎன்பிஎஸ்சியில் கேட்குறதில்ல, ரொம்ப கொஞ்சம் கடுமையாக கேட்பாங்க. அதில் வந்து நமக்கு சில விஷயங்கள் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கிட்டோம்னாவே போதும், ஓரளவு ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். இதை எப்படி சேர்த்து எழுதுறங்கிறத பாருங்கள். இப்போ
ஆயிவ் அவ்
ப்ளஸ், இது ப்ளஸ் குறி, அடுத்தது ஐ,
ஐ
அவ் ப்ளஸ் ஐ. இது வந்து சேர்த்து எழுதணும்னா நம்ம அவ்வைன்னு எழுதி விட்டுருவோம், அது தவறு. இது சரியான வார்த்தை எதுங்கிறத இப்போ பாருங்கள்.
ஆ வா இற்றை அவற்றை.
அவற்றை என்று தான் வரும். அ you plus ஐ, அவ் ப்ளஸ் ஐ, அவற்றை என்று ஒலிக்கும். கவனமாக பார்த்துக்கிங்க. அவ் ப்ளஸ் ஐ அவற்றை என்று ஒலிக்கும். இது வந்து நம்ம திரும்ப திரும்ப தெரிஞ்சு வச்சுக்கணும். இது மாதிரி தான் மேக்ஸிமம் வந்து you plus ஐ வந்துச்சுன்னா என்னென்னு இப்போ உங்களால் கணிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஊ ப்ளஸ் ஐ வந்தால் ஊ ப்ளஸ் ஐ வந்தாலும் என்னன்னு கணிக்க முடியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்தது பார்ப்போம்.
இ இவ் இவ்
Plus
plus I.
You plus ஐ, இதை ரெண்டையும் சேர்த்து ஒரு வார்த்தை வருது, அது வந்து என்னங்கிறத படிங்க.
இ வா it try இவற்றை.
You plus ஐ இவற்றை என்று ஒலிக்கிறது. You plus ஐ இவற்றை என்று ஒலிக்கிறது. முன்னாடி படித்தோம், அவ் ப்ளஸ் ஐ அவற்றை என்று ஒலிக்கிறது. You plus ஐ இவற்றை என்று ஒலிக்கிறது. போட்டித் தேர்வுகளில் கவனமாக பார்க்கணும். ஏனோ தானோன்னு இப்போ நடக்கக்கூடிய போட்டித் தேர்வுகளுக்கு போனீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு போஸ்டிங்க்கு பதினஞ்சு லட்சம் பேர் பரீட்சை எழுத வருவாங்க. அதனால் சாதாரணமான கொஷின்லாம் கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி கடுமையான சேர்த்து எழுது பிரித்து எழுது தான் கேட்பாங்க. இதை நீங்கள் நிறையா புக்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கு பதிலாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் தொடர்ச்சியாக அதை காதில் கேட்டாலே போதும்.
ஓ இவ் உ.
ப்ளஸ்
பிளஸ் ஐ.
உ ப்ளஸ் ஐ. இது உங்களுக்கு இப்போ ஐடியா கிடச்சிருக்கும்.
ஓவா இர் இற்றை ஒவ் உவற்றை.
உவற்றை, உ ப்ளஸ் ஐ என்பது உவற்றை என்று சேர்த்து எழுதும்போது வரும். உ உ யு உ ப்ளஸ் ஐ என்பதை சேர்த்து எழுதல உவற்றை என்று வரும். இதை வந்து நம்ம திரும்ப திரும்ப கேட்கறதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இது சுற்றெழுத்து பக்கத்தில் இந்த மாதிரி உயிர்மெய் மெய்யெழுத்து இதுக்கெல்லாம் நம்ம நிறைய படிக்கணும். அதில் அந்த பகுபத இலக்கணம் அதில் போய் படிக்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு படிக்க வேண்டாம். இதில் நார்மலாக ஊ ப்ளஸ் ஐ ஊ உவற்றை இந்த மாதிரி வரக்கூடிய இந்த வார்த்தைகளை இதெல்லாமே ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டு போனாலும் போதும். அதனால் தமிழ்நாடு போட்டித் தேர்வுகளை பாஸ் பண்ணி உங்கள் குழந்தைங்க எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி போகணுன்னா சிறிய வயதிலிருந்தே தமிழ் இலக்கணம் எளிமையாக இருக்கணும்னா சிறிய வயதிலேருந்தே காதில் இந்த மாதிரி காணொலிகளை கேட்க வைங்க போதும். வாய்ஸாக கேட்டாலே போதும். அடுத்தது அவங்க படிக்கும்போது தமிழுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிச்சுக்கிட்டு போகணும் மேலே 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 மேலே. ஏன்னா தமிழில் இருக்கிற இப்போ கேட்கக்கூடிய கொஷின்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பாடல் வரியை கொடுத்து இதை எழுதுனது யார் அப்படின்லாம் கேட்குறாங்க. அதனால் எல்லா பாடல்களும் தெரிய வேண்டிய தேவை இருக்குது. தமிழை பற்றி இலக்கணத்துலேருந்து எல்லாமே தெரிஞ்சிக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ தான் வரும் காலங்களெல்லாம் நம்மளால் போட்டித் தேர்வு அட்டன் பண்ண முடியும். அதனால் சிறிய வயதிலிருந்தே குழந்தைகளை இது போன்ற காணொலிகளை கேட்க வையுங்கள். மேலும் நீங்களும் கேட்கலாம். நீங்களும் இப்பொழுது T N P S C போட்டித் தேர்வு எழுதுகிறவங்களும் கேளுங்க. உங்களுடைய வருங்கால சந்ததியான குழந்தைகளையும் கேட்க வைங்க. ஓகேவா?
ஆ இவ் அவ்
ப்ளஸ்
பிளஸ் காடியா கடியா.
அவு கடியா, அதாவது அவு ப்ளஸ் கடியாவை வந்து நீங்கள் அவு கடியான்னு தான் ஜாயினில் எழுதுவோம். இல்லை வேறு மாதிரி நம்ம மைண்டு திங்க் பண்ணோம். ஆனால் பாருங்கள் இது எப்படி வருதுன்னு பாருங்கள். இந்த மூணு புள்ளி இருக்கிறது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இது எப்படி ஒலிக்குங்கிறது. அந்த இக்கு இக்குங்கிற மாதிரி ஒலிக்கும். அக்குன்னு சொல்லுவோம், நம்ம இக்குங்கிற மாதிரி ஒலிப்போம். இதை நம்ம அக்குங்கிற மாடல்லே படிக்கலாம்.
ஆ இக் காடியா கடியா.
அக்கடியா, அவு ப்ளஸ் கடியா அக்கடியான்னு வருது. அடுத்து பாருங்கள்
இவ் இவ்
ப்ளஸ்
பிளஸ் காடியா கடியா.
இந்த ப்ளஸ்ஸுங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு இப்போ புதுசாக பார்க்குறீங்க. ப்ளஸ்னால் இதையும் இதையும் ஜாயின் பண்ணால் என்ன வருங்கிறது தான். இதை படிங்க பார்க்கலாம்.
இ இ இக்காடிய இக்கடியா.
இக்கடிய. உ ப்ளஸ் கடிய அக்கடியன்னு வரும். You plus கடிய இக்கடியன்னு வரும். இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குல்ல, அதனால் திரும்ப திரும்ப கேளுங்க போதும். அதனால் you plus கடிய இக்கடிய. ஸ்டூடெண்ட், நீங்கள் வந்து இதை சின்ன வயசுலேருந்து இதை கேட்குறீங்க, படிக்கிறீங்க, திரும்ப திரும்ப கேளுங்க, படிங்க, ஃப்யூச்சர் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஊயு உ.
ப்ளஸ்
பிளஸ் காடியா கடியா.
கடிய, யா வந்து நெடில் இல்லை, கடிய, உ ப்ளஸ் கடிய உக்கடிய அப்படின்னு ஒலிக்கும். படிங்க பார்க்கலாம்.
ஊ இக்காடிய உக்கடிய.
உ ப்ளஸ் கடிய உக்கடிய, சேர்த்து எழுதுறதுல இது வருது. உ ப்ளஸ் கடிய உக்கடிய. இது வந்து நம்ம பிரித்து எழுதுக அடுத்து பார்ப்போம். அதுவுமே நிறைய வித்தியாசமாக தான் இருக்கும். இந்த மாதிரி வார்த்தைகளை பிரித்து எழுதும்போது நமக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அது மாதிரி கிளாஸஸையும் நம்ம வரக்கூடிய கிளாஸஸில் பார்ப்போம். இதில் வந்து ரெண்டு வித்தியாசமான இதை படித்து படிச்சிருக்கீங்க. ஊ ப்ளஸ் கடிய உக்கடிய, அதே மாதிரி ஐ வந்தாலும் என்னங்கிறதையும் நம்ம இந்த கிளாஸில் படிக்கிறீங்க. அடுத்தது இந்த போட்டித் தேர்வுகளில் இப்போ ஐபிஎஸ்ஸு, ஐஏஎஸ்ஸு இந்த மாதிரி தேர்வுகளில் கூட நம்ம எளிமையாக பாஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கும் இது பயன்படும். இது வந்து ஆல் இன் ஒன் பர்பஸ் தான். நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே எக்ஸாம் எழுதணும், பாஸ் பண்ணணும், நீட் ஆகட்டும் எல்லாத்துக்குமே எக்ஸாம் எழுதணும், பாஸ் பண்ணுறோம். அதுக்கெல்லாம் அடிப்படை தேவை வந்து தெரியணும். தெரிஞ்சால் தான் நம்ம எக்ஸாமில் போய் எழுதி பாஸ் பண்ண முடியும். அதுக்கு வந்து தயாராகணும். என்ன தான் படிப்பு நம்ம ஒன்றாவதுலேருந்து நம்ம ப்ளஸ் டூ காலேஜ் வரைக்கும் படித்தாலும் இதுக்கு ஒரு போர்ஷனையே ஒதுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு போட்டித் தேர்வுகள்னு சொல்லி ஒரு பீரியடே கொடுக்கலாங்கிறது தான் என்னுடைய இது. அவங்க அந்தந்த வகுப்பில் படிக்கிறத போட்டித் தேர்வுகளை எப்படி நம்ம ஃப்யூச்சரில் அட்டன் பண்ணுறோமோ அது மாதிரி குழந்தைங்கள்லேருந்து அட்டன் பண்ணும்போது.